Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். பாகிஸ்தானில் இப்போ அந்த ஆசாத் காஷ்மீரில் நடக்கிற போராட்டத்தை பற்றி நம்ம பார்த்துருப்போம், பத்திரிகைகள்லாம் படிச்சிருப்போம். அது ரொம்பவும் கிட்டத்தட்ட 2 லட்சம் 3 லட்சம் பேருக்கு கிட்ட அதிகமாகி கொஞ்சமாக தான் இருந்தது ஆரம்பத்தில். அதன் பிறகு மக்கள் வந்து நிறைய கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் வன்முறையாகவும் மாறி போய் துப்பாக்கி சூடெல்லாம் அரசாங்கம் நடத்துறது மாதிரி ஆயிடுச்சு. அதில் வந்து 2-3 பேர் இறந்தும் போயிட்டாங்க. அங்கே வந்து பிரச்சனை என்னன்னாக்க, அவர்கள் வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாலாம் கிடையாது. இல்லை நம்ம வந்து இந்த நாட்டை விட்டு தனிச்சு போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு போராட்டம்லாம் கிடையாதுங்க. மெயின் ரீசன் என்னன்னாக்க, காஷ்மீர்லேருந்து தான் வந்து பாகிஸ்தான் முழுமைக்குமே வந்து கரண்ட் சப்ளை ஆகுது. அங்கே தான் டேம்லாம் இருக்குது. நீர் மின் சக்தி வந்து அங்கே தான் அதிகமாக வந்து இருந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால வந்து என்ன ஆகுது, பாகிஸ்தான் முழுமைக்குமே வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி சப்ளை ஆகுது. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுறானாக்க, யூனிட்டுக்கு 40 ரூபா வந்து பே பண்ணும் மக்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் நிர்ணயிக்குது 40 ரூபாண்டு. அது வந்து பாகிஸ்தான் முழுமைக்குமா உள்ளது டோட்டலாக. ஒரு பாகிஸ்தான் இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் நம்ம எலக்ட்ரிசிட்டி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தனித்தனியாக இருக்குன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து பாகிஸ்தானில் முழுமைக்குமா 40 ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட்டுக்குன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து காஷ்மீரிகளுக்கு பெரிய பிரச்சனையாக போகுது. எப்படி நீ வந்து எங்கள்கிட்டயும் 40 ரூபா வாங்கலாம், இங்கே வந்து ப்ரொடக்ட் பண்ணுறது, நீ மெயினாக ப்ரொடக்ட் பண்ணுறது இங்கே தான், வேறு எங்கேயுமே கிடையாது. எங்கள்கிட்டேருந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ரொம்ப குறைஞ்ச விலைக்கு எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வந்து 40 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களே, இது வந்து நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வகையில் தான் அந்த போராட்டம் நடந்திருக்குது. அதனால் வந்து 4-5 பேர் கூட இறந்து போயிருக்கிறாங்க. அது வந்து போராட்டம் ரொம்ப உக்கிரமானது பிறகு கவர்மெண்ட்டு கொஞ்சம் பணிஞ்சு வந்திருக்குது. ஏன்னா மக்கள் எழுச்சி ஓவராட்டாக ஆட்டோமேட்டிக்காக வந்து கவர்மெண்ட் வந்து பணிஞ்சு தானே போகணும். அந்த வகையில் வந்து அவங்க பணிஞ்சிட்டாங்க. பணிஞ்சு இப்போ வந்து 3 ரூபாய்க்கு தரேன் யூனிட் வந்து காஷ்மீரில் மட்டும், ஆசாத் காஷ்மீரில் மட்டும் 3 ரூபாயா யூனிட்டுக்கு. ஆனால் டோட்டல் பாகிஸ்தான் ஃபுல்லாக அதே 40 ரூபா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போது இனி வந்து போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சன்ன சன்னமாக குறைய ஆரம்பிக்கும்னு வச்சுங்களேன். அதுக்குள்ளே வந்து நம்ம பத்திரிகைகளில் 1-2 வந்து நம்ம பிஜேபி ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்க, அது பார்த்தீங்களா ஆசாத் காஷ்மீர் மக்கள் வந்து இந்தியாவோட இணையறதுக்கு விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இது விஷயமா வந்து எனக்கு பக்கத்து ரூமில் இருக்கக்கூடிய ஆசாத் காஷ்மீரை சேர்ந்தவர் தான், அவர்கிட்ட போய் நான் கேட்டேன். நான் இது என்னப்பா அது இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிக்கிறான். மோடியும் மோடியுடைய கட்சியும் இந்தியாவில் முஸ்லீம்களை எந்த அளவு சீரழிக்கிறாங்கன்னு நம்ம நேரடியாக பார்த்துட்ருக்குறோம், டிவிலெல்லாம் பார்க்குறோம், பாகிஸ்தானில் நல்லா காமிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ எந்த ஆளாவது போயிட்டு இந்தியாவில் சேரணும்னு விரும்புவாங்களா? அப்படியே வந்து பாகிஸ்தான்லேருந்து பிரியணும்னு நினச்சாக்க நாங்கள் தனி நாடாக தான் இருப்போம் ஒழிஞ்சு இந்தியாவோட எந்த காலத்தையும் நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக இந்த மோடியுடைய இந்த பிரச்சனை வந்து பாகிஸ்தான்காரன் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருக்கிறான். அவனும் வந்து சிரிக்கிறான் நான் சொன்னதுக்கு, என்ன இந்தியாவோட சேர போகிறீங்களாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டதுக்கு அவன் சிரிக்கிறான். இது என்ன இது பைத்தியக்காரத்தனமா, பைத்தியமா எங்களுக்கு நாங்கள் வந்து இந்தியாவோட சேர்றதுக்கு? மோடி இந்த அளவு நடத்தினது பிறகும் யாராவது எந்த ஒரு பாகிஸ்தான் முஸ்லீமாவது வந்து இந்தியாவுக்கு வரத்துக்கு பிரியப்படுவானா? அதெல்லாம் சும்மா பேச்சு, நாங்கள்லாம் வந்து அதுக்காக இல்லைன்னா போராட்டத்தோட மெயின் ரீசனே வந்து எலக்ட்ரிசிட்டி சம்மந்தப்பட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கெல்லாம் எனக்கு வந்து அனுப்பிச்சி விட்டாப்புல, இது நீங்கள் பாரு, நீனே பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நான் பார்த்தேன். அந்த வகையில் அங்கே வந்து இப்போ போராட்டக்காரர்கள் வந்து இதே தான் டிமாண்ட் வந்து அதிகமாக இதில் தான் இருக்குது, இது மாதிரி விஷயங்களில் தான் இருக்குது ஒழிஞ்சு எங்களை வந்து தனி நாடு கொடுன்னு சொல்லிட்டுலாம் அவங்கள கேட்கல, இல்லை இந்தியாவோட சேரணும்லாம் எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல. எலக்ட்ரிசிட்டி பில்லு மற்ற விலைவாசிகள் இது சம்பந்தமான ஒரு போராட்டம் தான் அது ஒழிஞ்சு வேறு இவர்கள் சொல்கிறது மாதிரியான தவறான கருத்துகள் கிடையாது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வறுமையான நாடுன்னு வச்சுங்களேன், நம்மளை விட ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க. அங்கே வந்து ரொம்பவும் அதுக்கு மெயின் ரீசனே வந்து அரசியல்வாதிகள் தான். நல்ல செல்வம் கொளிக்கக்கூடிய நாடு, நல்ல செல்வ அதாவது ஆறுகள்லேருந்து எல்லாமே நல்ல நல்ல இடங்கள்லாம் அவங்களுக்கு இருக்குது. இருந்தும் அரசியல்வாதிகள் வந்து திருடர்களாகவும் மோசமானவர்களாகவும் அமைஞ்சதுனால அங்கே வந்து தொடர்ந்து ஒரு நிலையற்ற ஆட்சி நடக்கிறதுனால வந்து பிரச்சனையாகுது. இப்போ பாருங்கள், நல்லபடியாக வந்தாப்புல இம்ரான்கான் அவரை அந்த ஆளை தூக்கி விட்டு பொம்மையான ஆட்களை வைக்கிறானுங்க. அதுக்கு மேலே ஜியாவுல் ஹக் நல்லா செஞ்சு நடத்திக்கிட்டு இருந்தார், ஜியாவுல் ஹக்கையும் தூக்கிட்டாங்க. இப்படி தான் அங்கே வந்து மிலிட்ரியோட அராஜகம் ஓவர், மிலிட்ரி தான் வைக்கிறது தான் சட்டம். அந்த மாதிரியான நிலைமை நம்ம இந்தியாவுக்கு வந்துடக்கூடாது, அதுதான் நம்ம பயப்படுறோம். நம்ம அந்த பாகிஸ்தானை பார்த்து நாமெல்லாம் பாடம் பெற்றுக்கணும். அந்த நாடு எப்படி சீரழிஞ்சு போயிருக்குது, அதே போன்ற சீரழிவு நம்ம நாட்டுக்கு வரக்கூடாது. அதுதான் நமக்கு நம்ம வந்து நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா நமக்கு ஸ்டார்டிங் பக்கத்து நாடுகளையும் நம்ம பார்க்குறோம்.
அந்த நாட்டு மக்கள் வந்து அங்கே வந்து ஹிந்துக்களை வந்து நல்லபடியாக தான் வச்சுருக்கிறான். பாகிஸ்தானில் எந்த ஒரு பிரச்சனையெல்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் கொடுத்துருக்கிறது பிஜேபி கவர்மெண்ட்டு. அதையும் நம்ம பார்க்குறோம். இந்த வரக்கூடிய எலெக்ஷன் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கட்டும். இனி வரக்கூடிய நாட்களாவது நமது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நல்ல ஒரு நட்புறவை பேணக்கூடிய ஒரு ஆட்சியாக அமையட்டும். இரு நாட்டு மக்களும் வந்து எத்தனையோ சொந்தங்கள் அங்கேயும் இருக்கிறாங்க, இங்கேயும் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் விசாக்கள் ஃப்ரீயாகட்டும். அந்த ஒரு பக்கத்து நாடுகள் வந்து எதிரி நாடாக பாவிக்கிறது வந்து ரெண்டு நாட்டுக்குமே வந்து பிரச்சனை தான். இப்போ வந்து நம்ம தரை மார்க்கமாக வந்து இப்போ பொருட்களை கொண்டு போகணுன்னு பார்த்தாக்க சூப்பராக வந்து நம்ம ரெண்டு நாடுமே பலன் பெறும். அதை வந்து நம்ம வந்து எப்படி அரசியல்வாதிகள் ரெண்டு பக்கமும் வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டு தான் அவங்க தங்களுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கிறாங்க. அது இந்தியாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும். இங்கே எப்படி இந்தியாவில் வந்து மோடி வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தான் பூச்சாண்டி காமிக்கிறாரோ, அதே மாதிரி பாகிஸ்தானில் உள்ள அரசியல்வாதிகள் இந்தியா வந்து நம்மளை வந்து கேப்சர் பண்ணிடுவோம், இந்தியா வந்து நமக்கு எகென்ஸ்டாக இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்களை அவன் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறான். ஆனாலும் வந்து அந்த மக்கள் அன்போடு தான் இருக்கிறாங்க, அல்லது அன்போடு பண்போடு தான் நம்மள்கிட்ட பழகுறாங்க, கொள்கிறாங்க. இங்கேருந்து டூரிஸ்ட்டாக போகிறவங்களாம் எல்லாருமே சொல்கிறது, இந்தியாவிலேருந்து வந்துருக்கீங்களா, நீங்கள் வந்து காசே தர வேணாம், இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாலாம் கொடுக்குறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த அளவு வந்து இந்தியர்களை மதிக்கிறாங்க. அந்த மதிப்பு தொடரட்டும். இனி வரக்கூடிய காலங்களாவது இந்தியா பாகிஸ்தான் நல்லுறவு மேலும் மேலும் சிறக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் சொல்ல விருப்பப்படுறோம்.